ஃப்ரெண்ட்ஸ், நான் JK பேசுகிறேன். அந்த யூடியூபர் ஒரு பொண்ணு பேர் எனக்கு தெரியலன்னு சொன்னேன் இல்லையா, அவங்க பேர் யுவராணி போல். யுவராணி அவங்க இங்கே தான் யூடியூபராக இருக்காங்க. நல்ல ஹெல்பிங் டெண்டன்ஸ் அந்த பொண்ணுக்கு, நல்ல ஹெல்ப் பண்ணி இப்போ அங்கே போய் வயநாட்டில் போய் இருந்து பாவம் அது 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 நிறைய ஹெல்ப் அந்த பொண்ணு பண்ணியிருக்கு. அது அது கூட சொல்லிட்டு அழுதுட்டு இருந்தது. ஒரு குழந்தைய பார்த்து தான், கால் இல்லையா அந்த குழந்தைக்கு. அதாவது அந்த சொல்லிட்டு அழுதாங்க அவங்க யுவராணி. என்னென்னா, ஒருத்தரையுமே இப்போ ஒரு ஒரு வீட்லேயும் 7 பேர், 10 பேர், 15 பேர், 20 பேர் அந்த மாதிரி செத்து போயிருக்காங்க. 5 பேர் 3 பேருக்கு கம்மி இல்லை. அத்தனை ஒரு ஒரு வீட்லேயும் அவ்வளோ பேர் தண்ணியில் அடிச்சிட்டு போயிருக்காங்க, மண்ணுக்குள்ளே புதைஞ்சிருக்காங்க. ஆனால் அத்தனை பேருமே எல்லாம் அதில் மிஞ்சி தப்பிச்சவங்க வெளியில் உறவுக்காரங்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து ஐயோ உடம்பு கிடைக்காதா, எதை பற்றி அவங்களுக்கு இறுதி சடங்காவது நம்ம பண்ணணுமேனு எதிர்பார்ப்போம் இல்லையா, இதெல்லாம் மக்கள் எதிர்பார்க்கறது தானே. அந்த மாதிரி எல்லாம் எதிர்பார்த்துருக்காங்க. ஆனால் ஒருத்தருக்கு கூட உருப்படியாக ஒன்றுமே கிடைக்கலையாங்க. ஒரே இடத்துல வச்சு எல்லாம் கை ஒரு பக்கம், கால், அது எல்லாரையும் கிடைக்கல, ஒரு சிலர் ஆற்றுல அடிச்சுக்கிட்டு போயிடுச்சாங்க. ஏதோ பெரிய ஆறு இருக்காம அதில் அடிச்சுக்கிட்டு போயிடுச்சான் எல்லாம். கிடைச்ச வரைக்கும் இந்த மாட்டி ஈட்டி புதஞ்சது கை பக்கம், கால் பக்கம், முண்டம் தனியாக, அப்படியே தனியாக, இடுப்புக்கும் கீழே ஒன்றுமே இல்லை. இது எல்லாரும் சொல்கிறாங்க. அந்த மாதிரி என்ன யோசிச்சு பாருங்கள். அடிச்சந்தா நான் சொன்னேன் அந்த சைஸு மலை உருண்டுக்கிட்டு வந்த மரமும் கிரமெல்லாம் பெரும் பெரும் மரங்கள்லாம் அடிச்சுக்கிட்டு வருதான். அந்த மரத்துலலாம் மாட்டினா என்ன ஆகும்? நம்ம உடம்பெல்லாம் நம்ம பஞ்சு மாதிரி நம்ம உடம்புகள் என்ன ஆகும்? கை வேறு, கால் வேறு, தனியாக இடுப்பு வேறு, நச்சு நச்சுன்னு வந்து இடுப்பில் மழை வந்து அப்படியே இடிஞ்ச வீட்டில் உள்ளே உளுந்து மண்ணுக்குள்ளே அப்படியே புதையிறது. இப்படி நிறைய இருக்கும்போது எதை முழுசாக உருவத்தை எடுக்க முடியும்? முடியல. கிடைச்ச வரைக்கும் கையை கிடச்சதா காலு கிடச்சான்னா ஏதோ அடையாளங்கள் இருந்தால், இல்லைன்னா மொத்த மொத்தமாக கொண்டு போய் வச்சு தான் என்ன எப்படி கண்டுபிடிக்க முடியும்? எல்லாம் கஷ்டம் தானே. அது இப்படி இருந்து இருந்து இப்போ கடைசியில் ஸ்மெல்லு நிறைய வர ஆரம்பிச்சிருக்கு. அதனால் இனி வந்து தேடி பிரயோஜனம் இல்லைங்கிற முடிவுக்கு அந்த கவர்மெண்ட்டே வந்திருக்கு போல். எல்லாரும் இங்கே இருக்க சம்மந்தப்பட்டவங்களும் அந்த இறந்தவங்களோட சம்மந்தப்பட்டவங்களும் இல்லை வேண்டாம், இனிமேல் தேட வேண்டாம், எடுத்து பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நின்று அவங்க அவங்களும் அங்கங்கே அழுதுகிட்டு கொண்டுக்கிட்டு கதறிக்கிட்டு அப்படி இருக்காங்க போல். இல்லை என்ன என்ன யோசிக்க வேண்டியிருக்குன்னா, ஏன் இதெல்லாம் நடக்குது, எதனால் இப்படி நடக்குது? அவங்க இயற்கை வந்து அதுங்க நிம்மதியாக வயல் வெளி மரம் மண் மலை அவங்கெல்லாம் இருக்க வேண்டிய இடத்துல நம்ம மக்கள் போய் அங்கே இருந்தது அதுங்களுக்கு பிடிக்கலையோ என்னமோ. எவ்வளோ நாள் பொறுமையாக இது அடிக்கடி வருமா, அது அங்கே அடிக்கடி வரும். அதனால் என்னென்னா அந்த வந்ததுனால அவங்களுக்கு என்ன வந்து போயிடும், இவ்வளோ பெருசாலாம் வந்தது இல்லையா, அதனால் வந்து போயிடும் அப்படின்ற ஒரு தைரியத்தில் இருந்துகிட்ருக்காங்க எல்லாருமே.
யாரும் ரொம்ப வந்து ஒன்று பெருசாக வந்து நம்ம இதில் அழிஞ்சு போயிடுவோம் கொள்ளுவெல்லாம் பார்க்கல. ஏதோ ஒரு காரணம் இருக்குங்க. காரணம் இல்லை, காரண காரியம் இல்லாமல் எதுவும் நடக்கலை. என்னமோ சம்திங் என்ன அங்கே நடந்ததோ அந்த பூமாதேவிக்கு பொறுக்க முடியாமல், பூமாதேவிக்கு பொறுக்க முடியாத லெவலுக்கு தான் இன்றைக்கி எல்லாமே நடக்குது. அந்த காலத்தில் என்ன சொல்லுவாங்க, பொம்பளை பிள்ளைங்க வந்து பூமி அதிர்ற மாதிரி நடக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அப்போ அதெல்லாம் நம்ம ஒரு கேலி பண்ணிக்கிட்டு இருந்தோம் இப்போல்லாம். ஆனால் ஒன்று ஒன்றுலேயும் ஒரு ஒரு விஷயங்கள் இருக்குங்க. பூமி அதிர பெண்கள் நடக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா கீழே இருக்கிற பூமி வந்து ஒரு பெண் பூமா தேவின்னு தான் சொல்லுவாங்க அது பூமியை. அப்படி இப்போ இருக்கிறத இப்போ இந்த விஞ்ஞானம் இந்த சயின்டிஃபிக் அது இதுன்னு சொல்லி மிஷினாக மாற்றிட்டாங்க எல்லாத்தையுமே. மனுஷனே இப்போ மிஷினாக தான் இருக்கான். அந்த மாதிரி போகிறதுனால இயற்கையோட கோபங்கள் எக்கச்சக்கமாக ஆகிப்போச்சு. அதாவது இந்த சிவன் எந்திரிச்சு அப்படி உதுத்து நின்னாருன்னா ஒரு கலக்கு கலக்குமே, அந்த மாதிரி தான் இப்போ நடக்குது அங்கங்கே. அடுத்த வீடியோவில் பேசுகிறேன் உங்கள்கிட்ட நான்.